நமது இந்தியாவும் புதன் கிரகமும். இந்த ஒன்பது கோள்களிலே புதன் என்னும் கிரகம் நமது இந்தியாவிற்கு வெகு அருகாமையில் இருக்கின்றது. ஆகவே நமது இந்தியாவிற்கு புதனின் தாக்கம் அதிகம் உண்டு. ஒரு சில நேரம் கண்ணால் கூட பார்க்கிற அளவுக்கு தூரத்தில் இருக்கும், இரவு நேரங்களில் பார்க்கலாம். பொதுவாக காவியம், வான சாஸ்திரம், அதே மாதிரி ஆன்மீகம், ஜோதிடம், கணிதம், இதுக்கெல்லாம் யார் பொறுப்பாளி அப்படின்னா ஜோதிட ரீதியாக புதன் பகவான் தான் காரணகர்த்தா. அதனால தான் நம்ம இந்தியாவில் அந்த புதனுடைய தாக்கம் அதிகமாக இருந்ததுனால பல்வேறு விதப்பட்ட அரிய மகான்கள், ரிஷிகள், வானவியல் அறிஞர்கள், பெரிய பெரிய ஜோதிட பெருமக்கள், கணிதத்தில் கரை கண்டவர்கள், கணிதத்தினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பான இந்த உலகத்திற்கு வழங்கிய ஒரு அருட்கொடை பூஜ்ஜியத்தினுடைய பயன்பாடு. அந்த கணிதத்தினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பான பூஜ்ஜியத்தை கண்டதும் நம்மளுடைய இந்தியா தான். மேலும் இந்த புதன் கிரகம் நமது அறிவையும் கற்பனையையும் அள்ளித்தரக்கூடிய கிரகம். அதனால்தான் நமது நாட்டிலே ராமாயணம் மற்றும் மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகம் போற்றக்கூடிய இரண்டு காவியங்கள், இரண்டு இதிகாசங்கள் நமக்கு கிட்டியது. ஆனால் புதன் ஒரு ஒரு ஏழை கிரகம், அதாவது வறுமை கிரகம் என்று சொல்லலாம். அதனால தான் நம்ம நாட்டில் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடியவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறது என்பதையும் அந்த புதன் காரகத்துவமாக இருந்து நமது நாட்டிலே எந்த அளவிற்கு அது ஊடுருவி இருக்கிறது என்று ஜோதிட ரீதியாக இந்தியாவை பார்க்கும் பொழுது இந்த ஜோதிடத்தி அதாவது இந்தியாவும் புதனுக்கும் எவ்வளவு நெருக்கம் இருக்கிறது என்பது இந்த காணொளியிலே நமக்கு தெரிய வருகிறது.